யோவேல் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 28ஆம் இறைவார்த்தை. நான் மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிந்தருள்வேன் என்ற அபிஷேகத்தின் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. உமது மக்களுக்கு தூய ஆவியின் வல்லமையை நீரே பொழிவீராக. அதன் மூலமாக நன்மை தீமைகளை தேர்ந்து தெளியவும் எல்லா சூழ்நிலையிலும் உமது திருவுளத்தை அறிந்து செயல்படவும் வல்லமை அளிப்பீராக. நீதியுடனும் நேர்மையுடனும் வாழ்ந்திட ஆற்றல் அளிப்பீராக. ஏற்ற தாழ்வுகளற்ற சமத்துவ சமதர்ம சமுதாயம் மலர்ந்திட உமது பிள்ளைகளை கருவிகளாய் பயன்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்புக்கொடுத்து மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.